போது பிணக்குகளற்று காணிகளிலே குடியிருக்கும் குடும்பங்களுக்கான ஆவணங்களை வழங்குவதற்கான நடமாடும் சேவையும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், மாவட்டத்திலே இந்த பிணக்குகளற்று காணிகளிலே குடியிருப்பவர்கள் அண்ணளவாக ஒரு ஏழாயிரம் எண்ணாயிரம் பேர் ஆவணங்களில்
டெல்ஃப்னா, அதாவது நெடுந்தீவுக்கு சென்றேன். நெடுந்தீவில் வீதிகள் போடப்படுகின்றன. அந்த
பிரதேச செயலாளர்களையும் அன்போடு இந்த கூட்டத்துக்கு வரவேற்கின்றேன். அதேபோல எங்களுடைய மாவட்டத்தினுடைய பல் மூன்று பிரதேச சபைகளினுடைய கௌரவ தவிசாளர்களையும் இந்த கூட்டத்துக்கு அன்போடு வரவேற்கின்றேன். வடக்கு மாகாணத்தினுடைய பல்வேறு திணை
வரைக்கும் எடுத்த எடுக்கப்படுகின்ற அபிவிருத்தி வேலைகள் தொடர்பாக இன்றைக்கு ஒரு முக்கியமான திருப்புமுனையாக அமைகின்ற ஒரு ஆட்சிக்கு சொந்தமான காணிகள் மோசடி செய்யப்பட்டிருப்பதாக பொதுமக்களிடமிருந்து பல்வேறு முறைப்பாடு, அவைகள் சரிவர இடம்பெறுகின்றனவா என்பதை பரிசோதிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கின்றது. ஏனால் தயவு செய்து வீதிகள் மாத்திரமல்ல, வீதிகளுக்கு மாத்திரமல்ல என்பதல்ல, எல்லா வேலைகளுக்கும் அந்த
வழங்குவது சம்பந்தமான சில முன்மொழிவுகளும் இன்று ஆராயப்பட இருக்கின்றன. இதற்கு அப்பால் பல்வேறு நிக நிரல் அமைச்சுக்கள் மாகாண சபை நிதிகளின் ஊடாக நடைபெறும் எங்களுடைய மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்ட ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவரும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் மீன்பிடி மற்றும் கடற்தொழில்துறை அமைச்சருமாகிய கௌரவ ஞானம் ஸ்ரீதரன் அவர்களையும் இந்த கூட்டத்துக்கு அன்போடு வரவேற்கின்றேன். வடக்கு மாகாணத்தினுடைய பிரதம செயலாளர் திருமதி தனுஜா முருகேசன் அவர்களையும் இந்த கூட்டத்துக்கு அன்போடு வரவேற்கின்றேன். குழுவினுடைய தலைவரும் கடற்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சருமாகிய கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களே.